ஒரு ஜனாதிபதியை கைது செய்தார்கள் என்ற ஒரு வரலாற்று நிகழ்வு முதல் தடவையாக இலங்கையில் நடந்திருக்கிறது. கிரு தொலைக்காட்சி ஒரு இருபத்தி எட்டு பேர்களுடைய விவரங்களை அறி அறிவித்திருக்கிறது. இந்த பட்டியலுக்குள் உள்ளவர்கள் நிச்சயமாக சட்டத்துக்கு முரணான வகையிலே சொத்து சேர்த்தார்கள் என்ற அடிப்படையில அவர்களுக்கான விசாரணைகள் தொடரும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்றால் இந்த குற்றச்சாட்டுக்களை பொறுத்தளவில் தமிழ் மக்களுடைய பெரும்பாலான அறிவார்ந்து சிந்திப்பவர்கள் அனைவருக்கும் ரணில் விக்ரமசிங்கா ஒரு அரசியல் நரி என்பது தெரியும். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய காலத்தில் விடுதலை புலிகளை சமாதானத்துக்கு அழைத்து பயங்கரவாத தடை சட்டத்துக்குள் புலிகளை கொன்று போய் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு ஆன பாதியை வெட்டி விட்டார். ரணில் விக்ரமசிங்க ஆடிய ஆட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் குரங்காட்டம் ஆடியவர்கள். ரணில் விக்ரமசிங்க மகுடி ஊதுகிற போது இவர்கள் பாம்பாட்டம் ஆடியவர்கள். ஆகவே இவர்களுக்கு இந்த இந்த அரசியல் தெரியாது.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இலங்கையில் வழமைக்கு மாறாக அல்லது வரலாற்றில் முதல் முறையாக முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அங்கிருக்கக்கூடிய போலீசாரும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, முன்னாள் ஜனாதிபதியின் கைதையும் அவை சொல்லி வருகின்ற செய்தியையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது இப்போது புதிய அரசாங்கம், அதாவது ஒரு இடதுசாரிகளால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் இலங்கையில கட ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு வருடத்தை நிறைவு செய்யும் நிலையில் இருக்கிறது. ஆகவே இந்த இந்த அரசாங்கம் ஏதாவது மக்களுக்கு செய்து காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில தான் இப்போது அவர்கள் இந்த ஊழல் ஒழிப்பு சார்ந்த விவகாரத்தையே அவர்கள் பெரிய விடயமாக தேர்தல் பிரச்சாரங்களில் முன்னெடுத்தார்கள். அந்த அடிப்படையில இப்போது இந்த ஒரு வருடம் கழிகின்ற போது ஏதாவது செய்து காட்ட வேண்டும், இல்லாவிட்டால் மக்களுக்கு இவர்கள் மீதான நம்பிக்கை விழுந்து விடும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆகவேதான் அவர்கள் இந்த ஜனாதிபதிகளை கை வைப்பதை குறியாக கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இலங்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றக்கூடிய பலம் வாய்ந்த தலைவர்களை முடக்க வேண்டும். ஏனென்றால் அதாவது இந்த ஜேவிபி என்னுடைய அரசியலில் இருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம், அதில் உள்ளவர்கள் அனைவரும் இந்த மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர்கள் மிக குறைவானவர்கள். ஆகவே இந்த மேல்தட்டு வர்க்கம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருப்பதற்கு அவர்களை முடக்கவும் அவர்களை கடிவாளமிடவும் வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில தான் இலங்கையினுடைய ஜனாதிபதிகளுக்கு இருந்த சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அப்ப ரத்து செய்யப்பட்டால் தான் சட்ட ரீதியாக ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்ய முடியும். ஏனென்றால் கடந்த கால இலங்கை அரசியல் ஜாப்பிலே ஜனாதிபதிக்குரிய சிறப்பு அதிகாரங்களிலே அவர் ஜனாதிபதியாக பதவி வைத்த காலத்தில் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக யாரும் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது, அவர்கள் கைது செய்யப்பட முடியாது என்ற நிலை இருந்தது. ஆனால் அந்த சிறப்புரிமைகள் ரத்தாகியவுடன் இவர்களுடைய கடந்த கால பிரச்சனைகளிலோ எல்லாவற்றையும் கிளறி எடுக்கக்கூடிய நிலைமை தோன்றிவிட்டது. அந்த அடிப்படையில தான் இப்போது ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் ரணில் விக்ரமசிங்க ஊழல்வாதி என்று யாராவது சொன்னால் சிங்கள சமூகத்தில் யாரும் நம்ப மாட்டார்கள். அது உண்மையும் கூடத்தான். ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தளவில் அவர் பரம்பரை ரீதியாக அவர் ஒரு செல்வந்தர். ஆகவே அவர் வந்து இந்த ஊழலில் ஈடுபட்டார் என்பதிலும் விட அவரை சுற்றி இருக்கின்ற இந்த பரிவாரங்கள் ஈடுபட்டதனால் அதனுடைய குற்றங்கள் அனைத்தும் அவர் மீது விழுகின்றது. அவரை சுற்றி இருந்த அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் அனைத்தும் அதற்கு பொறுப்பானவர் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ற அடிப்படையில அவர் அந்த குற்றத்தை குற்றத்துக்கு உரியவராக்கப்படுகிறார். அதனாலதான் இப்போது அதாவது கடந்த காலத்தில் அவர் லண்டன் நோக்கி பயணமாகி இருக்கிறார். அந்த லண்டன் பயணத்தின் போது அவர் பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் ரூபாய்களை தன்னுடைய சொந்த தன்னுடைய மனைவியுடன் சென்றதற்காக அவர் செலவழித்திருக்கிறார் என்ற அடிப்படையில தான் அது இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது, இந்த விசாரணையும் இடம்பெறுகிறது. ஆகவே அவர் இப்போது கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவருக்கு பிணை வழங்கப்படும். ஆனாலும் ஒரு ஜனாதிபதியை கைது செய்தார்கள் என்ற ஒரு வரலாற்று நிகழ்வு முதல் தடையாக இலங்கையில் நடந்திருக்கிறது. அதாவது இலங்கையினுடைய அரசு தலைவரை முதல் தடவையாக கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் முதல் தடையாக கைது செய்திருக்கிறார்கள் என்பது நாங்கள் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். அதே நேரத்தில அதாவது இந்த ஊழல்வாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் அல்லது சட்டத்துக்கு புறம்பான வகையிலே சொத்து சேர்த்தார்கள் என்ற அடிப்படையில பலர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் திகதி கிரு தொலைக்காட்சி ஒரு இருபத்தி எட்டு பேர்களுடைய விவரங்களை அறி அறிவித்திருக்கிறது. இந்த விவரங்களில் இருபத்தி ஐந்து பேர் சிங்கள சமூகத்தை சார்ந்தவர்களாகவும் மூன்று பேர் தமிழர்களும் அதில் உள்ளடங்குகிறார்கள். அதாவது மட்டக்களப்பை சேர்ந்த பிள்ளையான், சாணக்கியன், மலையகத்தை சேர்ந்த வடிவேலு சுரேஷ் ஆகிய மூவருடைய பேர்கள் அங்கு இடம்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த பட்டியலுக்குள் உள்ளவர்கள் நிச்சயமாக இந்த சட்டத்துக்கு முரணான வகையிலே சொத்து சேர்த்தார்கள் என்ற அடிப்படையில அவர்களுக்கான விசாரணைகள் தொடரும் என நாங்கள் எதிர்பார்க்கலாம். என்றால் ரணில் மீது கைவத்தியதில் இருந்து இவர்கள் நிச்சயமாக இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பது தெரிகிறது.
ஆம், நீங்கள் இப்போது பல விடயங்களை குறிப்பிட்டீர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட விஜயமாக பிரித்தானியா சென்ற போதுதான் பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் செலவாகி இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்திருந்த நிலையில் தான் அந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் இந்த விவகாரம் என்பது ஒரு வெள்ளோட்டமாக பார்க்கலாமா? இப்போது பட்டலந்த விவகாரம் நாடாளுமன்றத்திலே அடுத்த கட்டமாக சூடுபிடிக்கப் போகின்றது. அதில் ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் மிக மிக முக்கியமான ஒரு பெயராக ஆளுந்தரப்பால் உச்சரிக்கப்படுகிறது. சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க ஆதாரங்களை நிரூபித்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீது சட்ட நடவடிக்கை என்று கூறுகின்றார். இந்த லண்டன் பயணத்துக்கான கைதானது ஒரு வெள்ளோட்டமாக பார்க்கலாமா? அடுத்தது நிரந்தர கைதும் நிரந்தர சிறைக்குமான சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்றதா?
இங்கே அதாவது ரணில் விக்ரமசிங்கா மீதான அந்த குற்ற பட்டலந்த படுகொலையும் பட்டலந்தை வதை முகாமில் ஒரு பகுதியில் இவருடைய தேர்தல் காரியாலயம் இருந்தது என்ற அடிப்படையில அங்க இவருக்கு தெரியக்கூடியதாக அதாவது சித்திரவதைகள் இடம்பெற்றது என்பதனை வாக்குமூலங்கள் நிரூபித்திருக்கின்றன. ஆகவே இப்போது இருக்கிற இந்த அரசாங்கம் தன்னுடைய தங்களுடைய தோழர்களின் படுகொலைக்கும் தோழருடைய சித்திரவதைக்கும் காணாமல் போ போனமைக்குமான காரணங்களையும் அந்த அதற்கான பழி தீர்த்தலாகவும் இந்த இந்த கைதை நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் அது விரும்பியோ விரும்பாமலோ அவர்களுக்கு இந்த சிங்கள அரசியல் மேல்தட்டு வர்க்கத்தின் மீது இரண்டு கட்சிகளும், அதாவது யூஎன்பியாக இருக்கலாம் அல்ல எஸ்எல்எஃபியா இருக்கலாம், இரண்டு கட்சிகள் மீதும் இந்த ஜேவிபியினருக்கு தீராத பகையும் தீராத ஒரு வன்மமும் இருக்கிறது. ஆகவே இங்கே ரணில் விக்ரமசிங்கா மீதான விசாரணைகள் அது இடம்பெறலாம் என்றுதான் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் இங்கே ஒரு முக்கிய ஒரு விடயம் இருக்கிறது. பட்டலந்தை விவகாரத்தை கையில் எடுத்து அது அதற்காக ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டு அல்லது நிரந்தர சிறைக்கு போக வேண்டும் என்ற ஒரு நிலை தோன்றும் இடத்து இலங்கையிலே இன கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைக்கான விசாரணை ஒரு பேச்சுக்காவது அல்லது ஒரு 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 கண் துடைப்புக்காவது அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த ஜேவிபியினருக்கு ஏற்படும், ஜேவிபி இந்த இன்றைய அரசாங்கத்துக்கு ஏற்படும். ஆகவே இதை அவர்கள் எவ்வாறு காப்பா தற்காத்துக் கொள்வார்கள் என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இதை விட மகா சங்கம் இதிலே தலையிடும், நிச்சயமாக மகா சங்கம் இதிலே தலையிடும் என்றால் ஒரு சிங்களவர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான, அதாவது சிங்களத்தின் இரத்தாறு ஓடுவதை ஒருபோதும் மகா சங்கம் விரும்பாது. ஆகவே அங்கே மகா சங்கம் இங்கே பஞ்சாயத்து பண்ணுவது தவிர்க்க முடியாத ஆகிறது. ஆகவே இந்த அரசியல் தலைமைகள் மீது அல்லது ஆளும் வர்க்கத்தின் மீது மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகளை தணிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் மகா சங்கம் அங்கே செய்யும். ஆகவே இங்க ரணில் விக்ரமசிங்கா மீதான இந்த குற்றச்சாட்டுக்களை பொறுத்தளவில் தமிழ் மக்கள் ரீதியில பார்த்தால் தமிழ் மக்களுடைய பெரும்பாலான அறிவார்ந்து சிந்திப்பவர்கள் அனைவருக்கும் ரணில் விக்ரமசிங்கா ஒரு அரசியல் நரி என்பது தெரியும். ஏனையவர்களுக்கு அவர் ஒரு மிதவாத போக்குடைய அரசியல்வாதி என்றும் அவர் அவர் வெளிநாட்டுக் கொள்கையிலே மிகச் சரியாக நடந்து கொண்டமையினால் இலங்கையிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வை தரவல்லவர் என்றும் தான் ஒரு மேலோட்டமான பார்வையில உள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் அரசறிவியல் ரீதியாக பார்ப்பவர்களுக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கு மிக விரோதமானவர் என்றும் தமிழ் மக்களுடைய போராட்டங்கள் அனைத்தும் நீர்த்து போக செய்வதற்கும் அவை பின்னோக்கி தள்ளப்பட்டு இன்று முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிகழ்வதற்குமான இரண்டாவது அடிக்கல்லை நாட்டியவர் ரணில் விக்ரமசிங்கா. முதலாவது அடிக்கல்லை நாட்டியவர் ஜே ஆர் ஜெயவர்த்தனா, இரண்டாவது கல்லை நாட்டியவர் ரணில் விக்ரமசிங்கா. அதற்கு பிறகுதான் ராஜபக்சக்களால தமிழ் மக்களுடைய போராட்டத்தை அழித்தொழிக்க முடிந்தது. ஆகவே இந்த தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்தின் அத்திவாரத்தை ஆட்டங்காண வைத்தவர்கள் இந்த ரெண்டு பேரும் தான். யூஎன்பியை சேர்ந்த அதாவது ஜே ஆரும் ரணில் விக்ரமசிங்காவும். ஜே ஆர் தமிழ் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தில் அவர்களுக்கான சர்வதேச உறவில் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இருந்த இந்தியாவை தமிழ் தமிழர்களுடன் முரண்பாட வைத்து தமிழர்களுக்கு எதிராக திருப்பி இரண்டையும் ஒரு நிரந்தர பகையாக பகையாளியாக்கி விட்டார். ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய காலத்தில் விடுதலை புலிகளை சமாதானத்துக்கு அழைத்து சமாதான காலத்தை நீடித்து இந்த போராட்டத்தை பின்னோக்கி தள்ளி சர்வதேச பயங்கரவாத தடை சட்டத்துக்குள் புலிகளை கொன்று போய் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தை மற்றும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு ஆன பாதியை வெட்டி விட்டார். ஆகவே இந்த தமிழ் மக்களை பொறுத்தளவில் ரணில் விக்ரமசிங்காவை பற்றி பெரிதாக யாரும் கவலைப்படவில்லை. ஆனால் சிங்கள தேசத்தில் அவருக்கான அனுதாபங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அவர்
ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற கருத்து இங்கு முரண்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நல்லாட்சி அரசு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அன்று இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பிரதானமான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்ததோடு மட்டுமல்லாது நியாயப்படுத்தியவர்களுள் சம்பந்தன் சுமந்திரனை யாரும் மறந்துவிட முடியாது. ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் ஒரு தீர்வு நிச்சயம். ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக ஒரு தமிழர் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. எக்கே ராட்சியவை நாங்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதியோடு இணைந்து எப்படியாவது உருவாக்கி விடுவோம் என்றுதானே சம்பந்தனாக இருக்கலாம், சுமந்திரனாக இருக்கலாம், எல்லோருமே மக்கள் மத்தியிலே உரையாற்றினார்கள். அவைதானே பேசப்பட்டும் கொண்டிருந்தன. அப்படி இருக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு விரோதமானவர் என்று நீங்கள் எப்படி கூற முடியும்?
அதாவது அரசறிவியலில் அரசறிவியல் அடிச்சுவடு தெரியாமல் அறிவு அகரவரிசை தெரியாமல் இந்த சட்டத்தரணிகள் பேசிய பேச்சுக்கள் தான் இவைகள். சட்டத்தரணிகளால் ஒரு சட்டத்தை உருவாக்க முடியாது. வரையப்பட்ட சட்டம் சரியா பிழையா, இந்த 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 வழக்குக்கு இது பொருந்துதா பொருத்தம் இல்லையா என்று ஒப்பிட்டு சொல்வதற்கு தான் அவர்களுக்கு தெரியுமே தவிர ஒரு சட்ட ஒரு இலங்கை அரசியல் யாப்பில் இன்று இருக்கின்ற அரசியல் யாப்பில் அதற்கான பங்களிப்பை தமிழ்ல இருக்கிற பெரிய சட்டத்தரணிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த கொம்புகள் என்று சொல்லப்படுகின்ற யாரும் எந்த பங்களிப்பையும் செய்தது கிடையாது.
ஆகவே இந்த சட்டத்தரணிகளுக்கு சட்ட வியாக்கியானம் கூட சரியாக செய்ய தெரியாது. சட்டத்தில் இருக்கிற வரிகளை அப்படியே வாசித்து அந்த வரிகளின்படி பொருத்தப்பாடு பார்ப்பதுதான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு தெரியும். ஆகவே இலங்கை அரசியலில் சிங்கள ராஜதந்திரத்துக்கு முன்னால் இவர்கள் எம்மாத்திரம், இவர்கள் வெறும் தூசு, இவர்கள் பறந்து காற்றாக பற காற்று அடிபட்ட தூசாக பறந்து போய் விடுவார்கள். ரணில் விக்ரமசிங்க ஆடிய ஆட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் குரங்காட்டம் ஆடியவர்கள். ரணில் விக்ரமசிங்க மகுடி ஊதுகிற போது இவர்கள் பாம்பாட்டம் ஆடியவர்கள். ஆகவே இவர்களுக்கு இந்த இந்த அரசியல் தெரியாது. அவர்களுக்கு இந்த அரசியல் தெரியாது என்பதை இந்த இந்த அதாவது ரணில் விக்ரமசிங்க காலத்தில் இவர்கள் அனைவரும் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எதுவுமே வழங்கப்படவில்லை, ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இறுதியாக சம்பந்தம் சொன்னார், தாங்களும் தாங்களும் ஏமாற்றப்பட்டோம் என்று சொன்னார். உண்மைதானே? ஆகவே இவர்கள் ஏமாற்றப்பட்டதையே வெட்கம் என்று சொன்ன ஆட்கள், வெட்கம் என்று சொன்ன ஆட்கள், இவர்கள் சொன்ன இதையும் நடக்கவில்லை என்பதை கூட இப்போது மறந்து போய் காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியலுக்கு முன்னால் இவர்கள் நின்று பிடிக்க முடியாது. தமிழ் அரசியல்வாதிகளால் நின்று பிடிக்க முடியாது. அதாவது உலகம் தழுவிய, அதாவது பெரிய ஆயுத போராட்டத்தை நடத்திய விடுதலை புலிகள் இயக்கமும் அதற்கு பின்னே இருந்த அறிவார்ந்த அறிவியல் சமூகத்தால கூட ஈடு கொடுக்க முடியாமல் தானே போய்விட்டது. அதை நாங்கள் ஒத்து ஒத்துக்கொள்ள வேண்டும். ஈடு கொடுக்க முடியாமல் போய் அதனால நாங்கள் முள்ளிவாய்க்காலில் பேரவலத்தை சந்தித்தோம். ஆகவே அத்தகைய மிக பலம் வாய்ந்த ராஜேந்திர கட்டமைப்போடும் ராஜேந்திர நுட்பங்கள் தெரிந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியல் அனுபவம் என்பது பெரிது. இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் மிக குறைந்த வயதில் அமைச்சராக வந்து இலங்கை அரசியலில் முக்கிய பங்கை வகித்தவர், ராஜேந்திர நடவடிக்கைகளில் முக்கிய பங்கை வகித்த நபர் அவர். ஆகவே இந்த இப்போது இவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த விசாரணைகள் இவை எல்லாற்றையும் எல்லாவற்றையும் அவர் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கிற கைது செய்யப்பட்டதில் ஒரு கருப்பு புள்ளிதான் இருந்தாலும் அவர் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வார். ஏனென்றால் அவருடைய இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும், அவருடைய மனைவியினுடைய பேராசிரியராக இருக்கிற அவருடைய மனைவியினுடைய சம்பளத்தில் ஒரு ஒரு சதத்தை கூட அவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை. அது வறிய மாணவர்களுடைய நிதியத்துக்கு வழங்குகிற வழங்குவதா வழங்குகிறார். ஆகவே அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியில் அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்யும், கற்ற வர்க்கத்தின் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அவர்கள் அரசாங்க நிதியை எடுத்தவர்கள் அல்ல. ஆனால் அவருடைய கூட இருந்த இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த பரிவாரங்கள்னால்தான் அவர்களுக்கு பிரச்சனை.
அதாவது ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி திருமதி மைத்திரி விக்ரமசிங்க அவர்கள் கிட்டத்தட்ட அவருடைய மாத ஊதியத்தை தான் பெறுவதில்லை என்று கூறுகிறீர்களா?
நிச்சயமாக அந்த அந்த மாத ஊதியத்தை அவர் வறிய மாணவர்களுடைய நிதியத்துக்கு, பல்கலைக்கழக வறிய மாணவர்கள் நிதியத்துக்கு அவர் கொடுத்து விடுகிறார். அவர் ஒரு சதம் கூட எடுத்துக்கொள்வதில்லை.
நீங்கள் இப்போது இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தீர்கள். இருபத்தி எட்டு அரசியல்வாதிகள், மூன்று தமிழ் அரசியல்வாதிகள், சாணக்கியன், பிள்ளையான், வடிவேல் சுரேஷ் உட்பட்ட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகள் மீதும் வெகு விரைவில் ஒரு விசாரணை இடம்பெறலாம், அவை தொடர்பான தகவல் ஹிரு தொலைக்காட்சியில் வெளியிட்ட வெளியிடப்பட்டிருந்தது என்று. அவை ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதா? அவை அதாவது இந்த அரசியல்வாதிகள் இப்போது சாணக்கியனை பொறுத்தவரையில் சொல்ல போனால் அவர் மக்கள் செல்வாக்கு அதிகம் உள்ள ஒருவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில். அப்படி இருக்கின்ற போது அவர் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது அவருடைய அரசியல் செல்வாக்கை குறைப்பது அல்லது மக்கள் அவர் மீதான அதிருப்தி ஏற்படுத்துவதற்காக பார்க்கலாமா?
இங்கே அதாவது மக்கள் செல்வாக்கு என்பது அல்லது பிரமாண்டமாக எழும்பி நிற்பது என்பது எல்லாம் அரசனும் ஆண்டியாவான், ஆண்டியும் அரசனாவான். சூரியன் அஸ்தமிக்கான அஸ்தமிக்காத தேசம் அஸ்தமித்து போனது. இதெல்லாம் நாங்கள் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். ஆகவே சாணக்கியனுக்கு சடுதியாக தற்போது ஒரு ஆதரவு இருக்கலாம். அந்த ஆதரவு கூட அவர் தன்னோட கூட இருக்கிற பரிவாரங்களினால் தெண்டினவன் புக்கையாகத்தான் அவருடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கே தவிர மக்கள் செல்வாக்கு என்றதை சொல்ல முடியாது. கட்சிக்கான செல்வாக்காகத்தான் பார்க்கணும். ஏனென்றால் அவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து தாயக அதாவது மட்டக்களப்புக்கு வந்தவுடன் பட்டிருப்பு தொகுதியிலே அவர் தே போட்டியிடுகிறார். அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய அணியிலே தான் அவர் போட்டியிடுகிறார். அப்போது அவர் பெற்ற வாக்குகள் வெறும் ஐநூற்றி நான்கு வாக்குகள் தான். ஆகவே அப்போது கிடைக்காத வாக்கு பிறகு இந்த தமிழரசு கட்சிக்கு வந்த பிறகு தமிழரசு கட்சிக்கு கிடைத்த வாக்குகளின் அடிப்படையில் தான் அவருக்கு அதிகூடிய வாக்குகள் இருக்கிறது. ஆனாலும் இப்போது அந்த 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 காலப்பகுதியில் இவர் சொத்து சேர்த்ததற்கான விவரங்களை இலங்கையினுடைய நிதி குற்ற புலனாய்வு தேடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கே நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்னர் சொத்து சேர்த்த வழக்குகள் தான், சொத்து சேர்ப்பு சார்ந்த விசாரணைகள் தான் அதி மும்முரமாக இலங்கையினுடைய நிதி புலனாய்வுத்துறையினால் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில இவரை இவர்களை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. மக்கள் செல்வாக்கு இருப்பது என்பதற்காக இங்கே கைது செய்ய கைது செய்யாமல் விட மாட்டார்கள். என்றால் இன்னும் ஒன்று, ஒருத்தருக்கு எவ்வளவு ம தமிழ் மக்கள் மத்தியில யாருக்கு அதிக மக்கள் செல்வாக்கு இருக்கிறதோ அவரை கைது செய்ய வேண்டியது அல்ல அவரை முடக்க வேண்டியது இன்றைய அரசாங்கத்தின் கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் அவர்களுக்கு அதாவது என்பிபிக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்து விட்டன. ஆனால் மட்டக்களப்பில் அவ்வாறு இல்லைத்தானே. ஆகவே மட்டக்களப்பில் இந்த அந்த வாக்கு வங்கியை உடைப்பதன் மூலம் தங்களுக்கான வாக்கு வங்கியாக அதை மாற்ற முடியும். அதாவது
உடைப்பதென்றால் அது போலியான குற்றச்சாட்டு என்று அர்த்தப்படும்.
அது போலியான குற்றச்சாட்டு என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு நிதி புலனாய்வு துறையினரால் மேற்கொள்ளப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் ஆதாரபூர்வமாக அது நீதிமன்றத்துக்கு கொண்டு நிறுத்தப்படும். ஆகவே நீதிமன்றத்தில் ஆதாரபூர்வமாக நிறுத்துகின்ற போது அது போலி குற்றச்சாட்டு என்று யாரும் சொல்ல முடியாது. இரண்டாவது, தமிழ் மக்கள் மத்தியில முக்கியமான ரெண்டு விவகாரங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டால் அப்படியே முத்திரை குத்தி விடுவார்கள். ஒன்று பெண், இரண்டாவது பணம். இந்த ரெண்டு விஷயத்திலையும் ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டுவிட்டால் ஓம் ஓம் அப்படித்தான் அப்படித்தான் எல்லோரும் பேசுவார்கள். இது தமிழ் மக்கள்ல இருக்கிற மிக மிக பிரதானமான குணாம்சம். ஆகவே இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளும் ஒருத்தருக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் அவர் அடிபட்டு போய்விடுவார், அவருடைய செல்வாக்கு இழந்து விடுவார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். சாணக்கியன் அவர்களுக்கு இப்போது இந்த அதாவது சொத்து சேர்ப்பு வழக்கு வருமாக இருந்தால் அல்லது அதுல அகப்படுவாராக இருந்தால் தமிழரசு கட்சியை கலட்டி விடும். தங்களுக்கு பிரச்சனை என்றாலே கலட்டி விட்டு விடுவார்கள். இங்கே தமிழரசு கட்சியில் எல்லாரும் எல்லாரும் தியாகிகளும் கிடையாது. அவர்கள் தங்களுக்கு நெருக்கடி வரும்னா கலட்டி விட்டுவார்கள், எங்களை தெரியாண்டு விட்டுருவார்கள். இவர்களை பாதுகாப்பிற்கு முனைய மாட்டார்கள். அதை விட இப்போது இருக்கின்ற இன்னும் ஒரு நிலைமை இருக்கிறது. அதாவது சாணக்கியன் மீது காணி பிடிப்பு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எண்பத்தெட்டு பக்கம் கொண்ட ஒரு குற்றச்சாட்டு அறிக்கை இருக்கிறது. அதன் அடிப்படையில பாலையடி சோனா பகுதி பகுதியில இவர் அந்த சொத்து சேர்த்த பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஆகவே அது ஒரு அந்த பிரதேசத்தினுடைய முக்கிய நபர் ஒருவர் ஒருவரினால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த நபரினால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு விசாரணை மூன்று கட்டமாக விசாரணை நடைபெற்றிருக்கின்ற அடிப்படையில அது மேலும் இறுகி கொண்டு போற அந்த அந்த வழக்கு மேலும் இறுகி கொண்டு போவதற்கான சாத்தியங்களே அதிகம் இருக்கிறது.
அப்படியே உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போதைய இருக்கக்கூடிய அரசு நடவடிக்கைகள் அனைத்தையும் சட்ட ரீதியாகவே முன்னெடுக்கிறது என்று பார்க்கலாம்.
நிச்சயமாக, ஏனென்றால் ஏற்கனவே இவர்கள் பழி வாங்குவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எல்லா இடமும் இருக்கிறது. ஆகவே இதை மிக தந்திரமாகவும் சட்ட ரீதியாகவும் செய்வதற்கு இப்போதுள்ள இந்த என்பிபி அரசாங்கம் முனைகிறது. ஆகவே சட்ட ரீதியாக நீதிமன்றத்துக்கூடாக இவர்களை தண்டிக்கவே அவர்கள் முனைவார்கள். ஆகவே இந்த கைதுகளும் இந்த சொத்து சேர்த்தல் வழக்குகளும் நிச்சயமாக இறுதி முடிவை எட்டும் வரை தொடரப்படும். அதுதான் அவருடைய இலக்கு. அதாவது இப்போது இருக்கின்ற இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரே ஒரு விடயம் இந்த சொத்து சேர்த்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது முக்கியஸ்தர்களை குறிவைத்து அவர்களை இந்த சொத்து சேர்த்த வழக்கில் சிக்க வைத்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதுதான். அதுதான் கிளீன் ஸ்ரீலங்காவும் இருக்கும் என நாங்கள் நம்பலாம்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த கைது நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன, கைதுக்கான வாய்ப்புகள் பேசப்படுகிறது. கோட்டபாய ராஜபக்ச மீதும் கைது நடவடிக்கைகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம்.
கோத்தபாய ராஜபக்சவும் இவ்வாறு ரணிலுக்கு எவ்வாறு நடந்ததோ அவ்வாறு நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் கைது செய்யப்படலாம், பிணையில் விடப்படலாம். ஆனால் அவர் சிறைக்கு செல்வதற்கான இந்த வாய்ப்புகளும் கிடையாது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளான கோத்தபாய ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ அவ்வாறு செல்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மகாசங்கத்தினுடைய கதாநாயகர்களாக சித்தரிக்கப்பட்டு விட்டார்கள், வரையப்பட்டு விட்டார்கள். ஆகவே அப்படி வந்தவர்களை இவர்கள் இந்த இப்படியான அதாவது அவர்களை மேலும் இழிவுபடுத்தக்கூடிய சிங்கள சிங்கள சமூகத்தினுடைய பௌத்த சிங்கள சமூகத்தினுடைய வரலாற்றில் மெய்க்கீர்த்திகளாக வரையப்பட்டவர்களுக்கு ஒரு கருப்பு புள்ளி வருவதை அனுமதிக்காது இந்த மகாசங்கம். ஆகவே அங்கே அவர்கள் இத்தகைய வேலைகளை செய்ய மாட்டார்கள். அதுக்கு மகாசங்கம் பஞ்சாயத்து பண்ணும் என்று அதான் ஏற்கனவே சொன்னேன். இதே போலத்தான் அதாவது பண்டாரநாயக்காவுடைய படுகொலையில் ஈடுபட்ட சோமநாத தேரர் தேரருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் மரண தூக்கு தண்டனை வழங்கப்படுகின்ற போது அவர் ஒரு பௌத்தனாக இருக்கவில்லை, ஒரு கிறிஸ்தவனாக மதம் மாறித்தான் தூக்கு கைதிலே தொங்கினார் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவின் கைதும் அந்த கைதின் பின்னர் எதிர்பார்க்கப்படக்கூடிய விசாரணைகளும் கைதுகளும் யார் யார் மீது நிகழ்த்தப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, அடுத்த கட்டமாக இந்த விசாரணை எவ்வாறான வகையத்தில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற மிக முக்கியமான கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.